வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பெயர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே அதிகமான உள்ளுணர்வு இருக்குங்க. மற்றவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறத எளிதில் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை உண்டு. எல்லா விஷயத்துலையும் அதிக ஆர்வங்களா இருப்பாங்க. ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரகசியம் காக்கக்கூடியவங்க. இவங்க மனசுல நிறைய விஷயங்கள் இருக்கலாம், ஆனா எல்லாத்தையுமே எல்லாருக்கிட்டையும் உளறி கொட்டுறது கிடையாது. சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை உண்டு. நீர் ராசி அமைஞ்சிருக்கிறதால இறக்க குணத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாங்க. இந்த விருச்சிக ராசிக்கு அடிப்படையான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேள் தாங்க. தேள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்யற மாதிரி தான் இருக்கும். அப்படிதான் இந்த ராசிக்காரங்க எங்கே போனாலும் தனக்கு பாதுகாப்பு இருக்குதாங்கிறத தான் முதல்ல கவனிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸ்தர ராசிங்கிறதால ரொம்ப வலிமையானவங்கன்னு சொல்லலாங்க, உறுதியானவங்கன்னு சொல்லலாங்க. எதையும் நேருக்கு நேர் பேசக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எந்த தடங்கள் வந்தாலும் எடுக்கிற காரியத்தை முடிக்கக்கூடிய குணங்கிறது இவங்களுக்கு அமையும். இந்த ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே போராட்ட குணத்தை கொடுத்து அது வெற்றி பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார். செவ்வாய் பகவானுடைய சாரமாக இருக்கக்கூடிய கந்தவல் முருகனை நீங்க தொடர்ந்து எப்போதும் வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டுங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு எதிர்மறை சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அதுவே உங்களுக்கு நிறைய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாங்க. இனி நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. ஏன்னா நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம். தன்னம்பிக்கையோடு செயல்படுறது நல்லது. ராசி அதிபதி செவ்வாய் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு. அதனால இந்த நேரம் நிச்சயம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். பொருளாதாரமும் சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக முடிக்க முடியாத பல காரியத்தை இந்த நேரம் அலைஞ்சு கழிச்சாவது நீங்கள் இந்த நேரம் செஞ்சு முடிப்பீங்க. அரசு சம்மந்தப்பட்ட விஷயம், சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இந்த நேரம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால முன்னாடியே நீங்கள் எச்சரிக்கை செயல்படுறது நல்லதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளில் சரியாக செஞ்சுட்டாலே எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி தாய் தந்தையோடு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டம் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் இழந்தது எல்லாமே ஈடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அடமானத்தில் இருந்த வீடு, வாகனம், நிலவரம், நகைகள் எல்லாமே மீட்டு வரக்கூடிய நேரம். உடன் பிறந்தவங்க வகையிலும் இந்த நேரம் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கூட பிறந்த ஒரு வகையில் சுப காரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் சேமிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. சகோதர சகோதரருடைய குடும்ப பாரத்தை கொஞ்சம் சுமக்கிற மாதிரி இந்த நேரம் இருக்குங்க. திருமண தடைங்கிறது இந்த நேரத்தில் இல்லை. அதே மாதிரி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. கல்லூரி படிப்பு, பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தினவங்களுக்கு கூட இந்த காலம் மறுபடியும் நீங்கள் படிப்பு தொடரக்கூடிய வாய்ப்பு தான். வேலைச்சுமே கொஞ்சம் அலைச்சல் அதிகம் உண்டுனாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு இயல்பாகவே சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே கோபம் வரும். கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் பல பிரச்சனையை உங்களால் தவிர்க்க முடியுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நின்று நிதானமாக பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. டென்ஷன் அதிகம் வேண்டாம், நேரத்தை வீணடிக்கிறது வேண்டாம். அடம்பிடிக்கிறதால எந்த காரியத்தை நேரம் சாதிக்க முடியாது. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக தான் செயல்பட்டாகும். தன குடும்பாதிபதி குரு தன குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறது இந்த நேரம் நல்ல அமைப்பு தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப உறவுகளில் பெரிய அளவில் நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. அதே சமயம் குடும்ப உறவுகளோட கருத்து வேறுபாடும் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கவனமாக செயல்பட பாருங்க. மனசுல அப்பப்போ குழப்பங்கிறது இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே தெளிந்த மனதோட நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. எதுவும் பின்னாடி பார்த்துக்கலான்னு மட்டும் விட்டுறாதீங்க. எந்த செயல்பாடாக இருந்தாலும் உற்சாகமாக நீங்கள் இப்போதே செஞ்சு முடிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வீட்டில் பெரியவங்க ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்படுறது நல்லது. எந்த விஷயத்தையும் துவண்டு போகாமல் முயற்சி கொடுத்தீங்கன்னா இந்த காலம் சிறப்பு தாங்க. அதே சமயம் ஏற்கனவே தாயோட உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்பு இருந்துட்டு தான் வருது. இந்த நேரத்தில் இன்னுமே நீங்கள் தாயோட உடல்நிலையில கவனம் செலுத்தணும். வீடு மன மாதிரியான விஷயங்கள்ல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் ஆரம்பத்துல தடங்களை ஏற்படுத்தி பின்னாடி தான் நடக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 8ஆம் இடம் முழுவதும் இந்த நேரம் கெட்டு கிடக்கிறதால அப்பப்போ மனசுல சந்தேகம், ஏதாவது ஒரு பயம், தயக்கங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல முக்கியமான முடிவு எடுக்கிறப்ப கொஞ்சம் நீங்க தள்ளி வைக்க பாருங்க. பேச்சில் கவனமா இருங்க. யார்கிட்டையும் இந்த நேரம் வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். வியாழக்கிழமையானா ஹயக்ரீவர் வழிபாடு செய்ய பாருங்க. தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு நீங்க தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அப்படி நீங்க வழிபாடு செய்யறப்ப ஒரு 10 நிமிடமாவது மௌனமா அமர்ந்துட்டு வர பாருங்க. இதனால நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் வயது முதிர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த காலகட்டங்களை நீங்க செய்யறது நல்லது. இதனால நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. உணர்ச்சிவசப்படாம நிதானமா செயல்பட்டீங்கன்னா தடப்பட்ட எல்லா விஷயமும் இந்த நேரம் நடக்கும். அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே தொழில் விருத்தி அடையக்கூடிய நேரம். ஷேர் மார்க்கெட் பிரிவில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, ஹோட்டல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்களும் இந்த காலகட்டங்களில் எந்த துறையை சேர்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறை, அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், தேர்வு மாதிரியான விஷயங்கள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
இந்த நேரம் உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே உங்களுக்கு ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடிவயிறு, சிறுநீரக சம்பந்தப்பட்ட பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே அடி வயிற்று வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. உடல்ல நீரேற்றம் வச்சிருக்க நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ராசிக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடம் சுபக்கிரக சேர்க்கை இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். தடைப்பட்ட பொருளாதார வளர்ச்சியும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரியன் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை இந்த நேரம் புதிய முயற்சி, தொழிலுக்காக நீங்கள் பண உதவி கேட்டாலும் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்குமே அதிக வட்டிக்கு கடன் பெறக்கூடியதை மட்டும் இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. ஏன்னா கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் அதிக முயற்சி கொடுத்தீங்கன்னா பின்னாடி சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். வியாபாரம் விரிவுபடுத்தக்கூடிய விஷயம், பைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருந்தாலுமே கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. சந்திர பகவானுடைய சஞ்சாரம் இந்த நேரம் சமமான பலனை ஏற்படுத்தி தரும். அதாவது நன்மை தீமை ரெண்டும் சமமா இருக்குது. இந்த நேரத்துல நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். தொழில இருந்த குறையெல்லாம் என்னங்கிறத நுணுக்கமா நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். பங்கு சந்தை வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்குது. அரசு தனியார் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒருபடியாவது முன்னேற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வேலையில ஆர்வமா செயல்பட பாருங்க. புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவங்க, கல்லூரி விரிவாளர்கள், அதே மாதிரி பேச்சு தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த வார காலகட்டம் சிறப்பாக இருக்குது. குரு பகவானுடைய தன்மையால வீட்டுல பெரியவங்களுடைய வருகை இருக்கும். அதனால மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெற்றோர் பிள்ளைகள் பெருமை சேர்க்கக்கூடிய நேரமாகவும் அமையும். சுக்கிரனுடைய தன்மை குடும்பத்துல குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். இருந்தாலுமே பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. இந்த நேரம் வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்க அதிகப்படியா நீங்க கோபத்தை வெளிப்படுத்துறது வேண்டாம். இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில பல சிக்கல்கள் இல்லைன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய அன்புக்காக மட்டும்தான் உங்க கோபத்தை எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கட்டுப்பாடா இருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்பாடை நீங்க வச்சிருக்க பாருங்க. இந்த நேரம் பண வரவு பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலையில சிறப்பா இருக்குது. பிள்ளைகள் வழியில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. ஏன்னா பிள்ளைகள் வழியில சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நேரம். பெரிய மனிதருடைய ஆதரவு, சில நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட செயல்பட பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். செலவு எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். பல நாளா தூக்கம் இல்லாம தவிச்சவங்களுக்கு அந்த நிலைமை மாறும். நிம்மதியான தூக்கம் உண்டாகும். சனி ராகுவால ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகக்கூடிய நேரம். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. நீங்க புதன்கிழமை நாட்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமா செயல்பட பாருங்க. பல நன்மை உண்டு.
அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகு இந்த நேரம் மனம், தொழில், உடல் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து நெருக்கடிகளை நீக்கி தருவார். குருவோட பார்வையால மனசுல நிம்மதி உண்டாகக்கூடிய நேரம் தான். புதன் வியாழக்கிழமை நாட்களை மட்டும் நீங்க செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வார தொடக்கத்திலிருந்தே புதனுடைய சஞ்சாரம் இருக்கிறதால சாதகமான சூழ்நிலை தான். எந்த விதமான சங்கடம் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு. தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்குற மாதிரி அமையும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசு துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்குங்க. நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய நேரம். இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட பாருங்க, நல்ல மாற்றம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் புதிய நிலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை இந்த நேரம் வழிபட பாருங்க. பல சங்கடம் உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.